நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து சூப்பராக வந்து ஒரு பொரிச்ச மீன், அதுவும் இந்த தோசைக்கல் பொரிச்ச மீனில் இன்னைக்கு செமையான மீன், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்க மீன். இந்த மீனுக்கு ஒரு பெரிய பழமொழி இருக்குது, பெரிய வரலாறு இருக்குது. அப்படி ஒரு மீனை தான் இன்னைக்கு நம்ம பொரிச்சு சாப்பிட போகிறோம். அது என்ன மீன் கேட்டிங்கன்னா, மக்களை விற்று மதனை வாங்கி சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க எங்கள் முன்னோர்கள். அது மாதிரி மதன மீன் தான் இப்போ நம்ம பொரிச்சு சாப்பிட போகிறோம். சூப்பரான மதன மீன் பொரியல் தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். சூப்பராக நம்மளோட ட்ரெடிஷ்னல் மெத்தடில் எப்படி நம்ம வந்து பொரிச்ச மீன் பொரிச்சு சாப்பிட்றோம், அதுவும் தோசைக்கல் பொரிச்ச மீன் எப்படி சாப்பிட்றோம் அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த மதன மீன் பொரியல், அதாவது தோசைக்கல் பொரியலுக்கு ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். மீன், மஞ்சள், மிளகாய் பொடி, உப்பு, இதில் தான் நம்ம வந்து இந்த மீனை வந்து சூப்பராக பொரிச்சு சாப்பிட போகிறோம். இப்போ மஞ்சள், உப்பு, மிளகாய் பொடி, இது மூணையுமே வந்து மிளகாய், இது மூணையும் இப்போ வந்து நல்ல மசாலா சாந்துற அளவுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கிறேன்னு. இப்போ வந்து நம்ம தேவையானதை ரெடி பண்ணியாச்சு. இப்போ பாருங்க, இதில் வந்து நம்ம நெட்டி பக்கத்தில் நல்லா வைக்கணும். ஸோ இப்போ வந்து நல்ல மதன மீனை வந்து நல்ல மசால் தடவி சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இந்த மீனை தான் நம்ம இப்போ வந்து பொரிச்சு சாப்பிட போகிறோம். தோசைக்கல் பொரியல் எப்படி இருக்குன்னு வாங்க பார்ப்போம். இப்போ இந்த மீனை வந்து மசாலா தடவி இருக்கோம். மசாலாவில் பார்த்தீங்கன்னா உப்பு, மஞ்சள், மிளகாய் பொடி, இது மூணுமே சேர்த்து இந்த மதன மீனை வந்து தோசைக்கல் பொரியலுக்கு தயார் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நம்ம தோசைக்கல்லில் போட்டு இது நல்லா பொரிச்சு சாப்பிட போகிறோம். வந்து நம்மளுக்கு வந்து கல் காஞ்சிருச்சு, தோசைக்கல் காஞ்சிருச்சு. நம்ம அதில் எண்ணெய் விட போகிறோம்.
இப்போ வந்து நம்ம இது வந்து போதுமான அளவுக்கு தான் நம்ம இன்னும் நிறைய எண்ணெய் விட்டு சூப்பராக சமைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மதன மீன் நம்ம வந்து மசாலா தடவி வச்சுருக்கிற இந்த மதன மீனை வந்து இப்போ நம்ம பொரிக்க போகிறோம். எதுக்கு இப்போ நம்மளுக்கு வந்து கல் காஞ்சிருச்சு, நம்ம எண்ணெய் காஞ்சி நம்ம இந்த மீன் பொரிச்ச மீனை வந்து நம்ம வைக்க போகிறோம். பாருங்கள், இந்த மதன மீன், அதாவது கடல் மீனுக்கு சொல்லுவாங்க கண்ணு வெந்தா போதும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த மீனை வந்து நல்லா ஃபுல் ட்ரை பண்ணால் நம்ம சாப்பிடும்போது ஜூஸியாக இருக்காது. ஆனால் நம்ம வந்து ஒரு ஆஃப் லெவலில் வந்து அதை வந்து ஃப்ரை பண்ணோம்னா அதில் வந்து ஒரு நல்ல ஒரு ஜூஸி இருக்குது. அது வந்து மீனில் அது வந்து இயல்பாகவே மீனில் அந்த இது இருக்கும். அதனால எப்போவுமே மீன் பொரிக்கும் போது ரொம்ப ட்ரையாக மீன் பிடிக்காம கொஞ்சம் ஆஃப் ஜூஸியாக பண்ணிங்கன்னா நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அப்படி தான் நம்ம இன்றைக்கி நம்ம பொரிக்க போகிறோம். இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. அதை அப்படியே பரட்டி பாருங்க. மதன மீன் ஆ சூப்பராக இருக்குது. நம்மளுக்கு கல் ஒரு பக்கம் சாஞ்சிருக்கனால எண்ணெய் வந்து ஒரு பக்கமாக ஓடி வந்து நிற்குது. அதான் அடுத்த முறை கல்லை நல்லா கரெக்டாக ஈவனாக பார்த்து வச்சிட்டோம்னா இந்த மாதிரி எண்ணெய் ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வந்து நம்ம இந்த தோ ம மதன மீன் மதன மீன் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, பொரிச்ச மீன், சூப்பரான மதன மீன், தோசைக்கல் பொரிச்ச மீன் ரெடி ஆயிடுச்சு. தோசைக்கல்லில் பொரிச்சு இந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. சமைச்சா டேஸ்ட்டாகவும் இருக்குது. அதுவும் காட்டுக்குள்ளே உட்காந்து சூப்பராக ஒரு சரியான மீன். வா, இப்போ வந்து நல்ல தோசைக்கல்லில் நல்லா பொரிச்ச மீன் பொரிச்சாச்சு. பொரிச்சு சூப்பராக வந்து பழைய சாதம், இங்கே பாருங்க, பழைய சாதம், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த பழைய சாதத்துக்கு இந்த பொரிச்ச மீனுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. செம்ம செம்ம டேஸ்ட்டு, நல்லா இருக்கு. சூப்பரான பழைய சாதத்துக்கு இந்த பொரிச்ச மீன் வச்சு சாப்பிட்டது செம்மையான டேஸ்ட்டாக இருக்குது. நிச்சயமாக நீங்கள் உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சுன்னா இந்த காம்பினேஷன் ஒரு சாப்பிட்டு பாருங்கள். இந்த காம்பினேஷன் யாரும் சாப்பிட்டுருந்தா நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.